எல்லாருக்கும் தெரியும்னா இந்த கோழியால் தான் நான் தெரியுறேன். இதை விட்டு பிரிய முடியல. அதனால நம்ம லைஃபே வந்து கோழியில் தான் ப்ரோ ஆரம்பிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 100 தாய் கோழியோ 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா 300 தாய் கோழியோடு இப்போ இருக்குது. சேல் பண்ணிடுறோம். முட்டை இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மொத்தமாக கோழியை சேல் பண்ணுறதுக்காக தான் ப்ரோ உங்களை 10க்கு 10க்கு ரூம் இருந்தாவே போதும் ப்ரோ. வீட்டில் மாடி மேலே வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா கூட 50 50 பார்ட்டிஷனாக கோழி இருக்குது. 50 கோழி 50 கோழி 50 கோழியாக இருக்குது ப்ரோ. காலையில் ஒரு வாட்டி தீவனம் போட்டு ஈவினிங்காக வந்து நீங்கள் முட்டை ஏற்றுக்கணும். தாய் கோழி 200 கோழி இருக்கிறோம். முட்டை வச்சுன்னு இருக்குது, டெய்லியும் முட்டை வச்சுன்னு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ வடை கோழி சேல் இருக்குது. வடை கோழி பொட்டை பார்த்தீங்கன்னா ஒரு தாய் கோழி பார்த்தீங்கன்னா 1.5 கிலோலேருந்து 1.75 கிலோ இருக்கு வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வந்து 450 ரூபா பீஸுன்னு குத்துனலான்னு இருக்கு ப்ரோ. கோழி அவங்க மனசுக்கு எது பிடிக்குதோ அதை பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா காடை கேஜி ப்ரோ. நம்ம வந்து கோழி வளர்த்துக்கலாம். கோழிக்கு சின்ன சின்ன ஒரு பீஸ் வந்து 250 ரூபா. சேவலாக இருந்தாலும் சரி, பொட்டையாக இருந்தாலும் சரி.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, யூபி ரக நாட்டுக்கோழி பண்ணை வச்சிருந்த நம்ம நண்பருடைய பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். அவருடைய பண்ணையில அவர் இருக்கக்கூடிய கோழி மொத்தம் விற்பனை பண்ணிட போறோம் அப்படின்னு இருந்தாரு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். அவர் என்ன ரீசனுக்காக இந்த கோழிலாம் விற்கிறாரு, அது மட்டும் இல்லாம இந்த கோழிங்களை என்ன ரேட்டு கொடுக்க போறாரு, மொத்தம் இவர்கிட்ட எவ்வளவு கோழிங்க விற்பனைக்கு இருக்குது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். புதுசா நாட்டுக்கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்க உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோட பேர் வந்து வி சந்தோஷ். நம்ம பண்ணை அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் வசூர் கிராமத்தில் நம்ம பண்ணை இருக்குது. நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன் ப்ரோ. என்னோட ஆசை வந்து கோழி பண்ணை வைக்கிறது தான் என்னோட ஆசை. அதே மாதிரி கோழி பண்ணையும் வச்சோம், இன்வெஸ்ட் பண்ணோம், நல்ல லாபமும் சம்பாரிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா 100 தாய் கோழியோ 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா 300 தாய் கோழியோடு இப்போ இருக்குது. இப்போ தாய் கோழியும் இருக்குது, வடை கோழியும் இருக்குது, எல்லாமே அழகாக செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80 முட்டை கிடச்சின்னு இருக்குது. சேல் பண்ணிடுறோம். முட்டை இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
கோழி விற்பனை பண்ணணும், மொத்தமாவே கொடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு வர சொன்னீங்க. அது என்ன ரீசன், அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து ஒரு 5 வருஷமாக லவ் பண்ணியிருந்தேன் ப்ரோ. லவ் பண்ணவங்கள வந்து விட முடியாதுல்ல ப்ரோ. என்னை நம்பி வந்துட்டாங்க. அதனால் நான் அவங்கள விட்டு என்னால் இருக்க முடியாது. அந்த எனக்கு கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகுது. அதனால் வந்து நான் ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி வீடு வாடகை இருக்கேன். அது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து இங்கே கோழியை பார்த்துக்க முடியாத காரணத்தினால தான் ப்ரோ. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மொத்தமாக கோழியை சேல் பண்ணுறதுக்காக தான் ப்ரோ உங்களை வர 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 சொன்னதே முக்கிய காரணமே. மொத்தமாக தாய் கோழி, பெட்டை கோழிங்க, சேவலுங்க, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வடை கோழிங்களும் இருக்குது. அது சேல் பண்ண தான் இப்போ உங்களை வர வச்சேன். வீட்டில் மாடி மேலே வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா கூட 50 50 பார்ட்டிஷனாக கோழி இருக்குது. 50 கோழி 50 கோழி 50 கோழியாக இருக்குது. 10க்கு 10க்கு ரூம் இருந்தாவே போதும் ப்ரோ. மொட்டை மாடியில் இந்த 50 கோழிக்கான இடம் அதுவே போதுமானது. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு லைனில் பார்த்தீங்கன்னா 5 பார்ட்டிஷன் இருக்குது ப்ரோ. ஒரு பார்ட்டிஷனில் 5 கோழி இருக்குது. 5 பார்ட்டிஷன் 25 25 50 கோழி இருக்குது ப்ரோ. 50 கோழியில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 35 முட்டை கச்சிரும் ப்ரோ. 35 முட்டையை 10 ரூபான்னு சேல் பண்ணிங்கன்னா கூட நீங்கள் 350 ரூபா வந்துடும் ப்ரோ. அந்த 350 ரூபா டெய்லி ஒரு 150 ரூபா செலவானா கூட 200 ரூபா லாபம் தான் ப்ரோ. டெய்லி 200 ரூபா இருக்கும். ஆமாம் ப்ரோ, ஆமாம். ஆட்டோமேட்டிக் நீங்கள் காலையில் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி அதுவே குடிச்சிக்கும் ப்ரோ. காலையில் ஒரு வாட்டி தீவனம் போட்டு ஈவினிங்காக வந்து நீங்கள் முட்டை ஏற்றுக்கணும். முட்டை போட்டால் டேரெக்டாக இங்கே கீழே வந்துடும் ப்ரோ. ஸ்டோரேஜ் ஃபுல்லாக முட்டை இங்கே கீழே ஸ்டோரேஜ் ஆகிடும். நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் வந்து முட்டையை கலெக்ட் பண்ணிக்கலாம் ப்ரோ. இது மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் போர்டு தனியாக வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக்கும் தனியாக இருக்குது. கருப்பு கோழி தேவைப்படுறவங்க கருப்பு கோழி இருக்குது ப்ரோ. கருப்பு கோழிகளும் நல்லா முட்டை வச்சுன்னு இருக்குது. இப்போதைக்கு 4 பார்ட்டிஷன் இருக்குது ப்ரோ. மொத்தம் 50 50 கோழியாக இருக்குது. மொத்தம் 200 கோழி இருக்குது ப்ரோ. இது உள்ள தாய் கோழி 200 கோழி இருக்குது ப்ரோ. முட்டை வச்சுன்னு இருக்குது, டெய்லியும் முட்டை வச்சுன்னு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ வடை கோழி சேல் இருக்குது. வடை கோழி பொட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 150 பொட்டை கோழி இப்போதைக்கு சேல் இருக்குது ப்ரோ. இன்னொரு ஒன் மந்த்தில் முட்டை வைக்க ஸ்டார்ட் ஆகிடும் ப்ரோ. இதுக்கு தேவையான சேவலும் இருக்குது ப்ரோ. இதுக்கு தேவையான சேவலும் இந்த பக்கம் இருக்குது ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா ஒரு 50 சேவல் இருக்குது ப்ரோ. அது இல்லாமல் வெளி மேய்ச்சல் கோழியில் ஒரு 2 மாத கோழி குஞ்சுங்க வந்து வெளி மேய்ச்சல் இருக்குது, வெளியே மேய்ச்சல் இருக்குது. அது தேவைப்படுறவங்க அதையும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு தாய் கோழி பார்த்தீங்கன்னா 1.5 கிலோலேருந்து 1.75 கிலோ இருக்குது வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வந்து 450 ரூபா பீஸுன்னு குத்துனலான்னு இருக்கு ப்ரோ. கோழி தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். எவ்வளோ கோழி வேணுமோ அவ்வளோ கோழி டைரக்ட் அவங்க மனசுக்கு எது பிடிக்குதோ அதை பார்த்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக வராங்களோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம கோழியை கொடுத்துடலாம் ப்ரோ. இப்போ என்னோட சுச்சுவேஷன் இந்த காரணத்தால் தான் நான் கோழியை விற்கிறேன் ப்ரோ. இல்லைன்னா நான் கோழியை விற்க மாட்டேன். இப்போ நானும் தனியாக 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தால்தான் ப்ரோ இந்த கோழியை வந்து சரியாக பார்த்துக்க முடியாத காரணத்தால் தான் விற்கிறேன். யாரோ ஒருத்தர் எடுத்துன்னு போயிட்டு நல்லபடியாக பிஸ்னஸ் நல்லா ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக இருக்கிறதுக்காக தான் இந்த கோழி மொத்தமாக நம்ம சேல் பண்ணிடுறோம் ப்ரோ. தேவைப்படுறவங்க கேஜியோடு வேணுனாலும் கேஜி எடுத்துக்கலாம். இல்லை கோழி மட்டும் எனக்கு கோழி மட்டும் வேணும்னாலும் தாய் கோழி மட்டும் வேணுனாலும் 200 தாய் கோழி இருக்குது ப்ரோ. தாய் கோழி மட்டும் கொடுத்துருவோம். அப்படி இல்லை எனக்கு முட்டை போடுற மாதிரி இன்னும் ஒரு மாதம் முட்டை போடுற மாதிரி கோழி வேணும்னாலும் அது பார்த்தீங்கன்னா 150 பொட்டை கோழி 50 சேவல் இருக்குது ப்ரோ. ஒரு முட்டை வைக்கிற 1 மந்த்து முட்டை வைக்கிற மாதிரி கோழி வந்து 250 ரூபா பீஸுன்னு சொல்கிறோம் ப்ரோ. ஒரு பீஸ் வந்து 250 ரூபா. சேவலாக இருந்தாலும் சரி பொட்டையாக இருந்தாலும் சரி எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே வந்து வெளி மேட்சில் விடலாம். வெளி காலையில் பார்த்தீங்கன்னா 150 பொட்டை கோழிக்கு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 முட்டை கச்சிரும் ப்ரோ. அது டெய்லி காலையில் ஒரு 5 கிலோ இல்லைன்னா 6 கிலோ தீவனம் எஸ்கேஎம்ல லேயர் மேட்ச்னு சொல்லிட்டு தீவனம் ஒரு 5 கிலோ தீவனம் போட்டு ஈவினிங் ஒரு 2 கிலோ நெல் மட்டும் போட்டிங்கன்னா போதும். வெளி மேட்சில் விட்டிங்கன்னா டெய்லி ஒரு 75 முட்டை கச்சிரும் ப்ரோ. 750 ரூபா டெய்லி கச்சிரும். தீவன செலவு பார்த்தீங்கன்னா அந்த 150 கோழிக்கு ஒரு 250 ரூபா தீவன செலவு.
அது கேஜோட சேர்த்து கொடுத்துருவோம்.
ஆமாம், கேஜியோடு சேர்த்து கொடுத்துருவோம். கேஜி வந்து தனி ப்ரைஸ் ப்ரோ. 50 கோழிக்கான கேஜி பார்த்தீங்கன்னா 8000 ரூபான்னு கொடுக்குறோம்.
8000 கொடுங்க.
ஆமாம்,
இப்போ அந்த ஒரு கேஜியில் எவ்வளோ கோழி உள்ள அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஒரு கேஜியில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பொட்டை கோழி ஒரு சேவல் விடலாம் ப்ரோ. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நான் 2 பார்ட்டிஷனில் வந்து 50 கோழி விடலாம். 50 தாய் கோழி. எதுவும் இல்லை ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ, என்ன ஆச்சு?
இப்போ எடுக்கிறதுனால இதை விட்டு பிரிய முடியல ப்ரோ. அதனால.
சரி ப்ரோ,
நம்ம லைஃபே வந்து கோழியில் தான் ப்ரோ ஆரம்பிச்சிச்சு. எல்லாருக்கும் தெரியும்னா இந்த கோழியால் தான் நான் தெரியுறேன். இந்த இடம் நம்மளது இல்லை, வாடகை தான் இருக்கும். இவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம் ப்ரோ. என்றைக்குன்னு தெரியாது, ஆனால் திருப்பியும் நான் வருவேன்.
நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ. கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் லெவலில் அடுத்த லெவலில் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 2 வருஷம் போட்டோம் ப்ரோ. ஃபேமிலி கொஞ்சம் நார்மல் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம் ப்ரோ. சரிங்களா? சரி,
வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நம்பரு கான்டாக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கோழியை வாங்கிக்கோங்க.
ஓகே ப்ரோ. நீங்கள்
இது வந்து பார்த்தீங்கன்னா காடை கேஜி ப்ரோ. நம்ம வந்து கோழி வளர்த்துக்கலாம். கோழிக்கு சின்ன சின்ன ஒரு 1 மந்த் கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 30 கோழி வளர்க்கலாம் ப்ரோ. இதில் பார்த்தீங்கன்னா இதிலே வந்து தீவனமும் நம்ம போட்டுறோம். தண்ணி வேணாலும் ஆட்டோமேட்டிக்காக கோழி குஞ்சுக்கு தண்ணியும் குடிச்சிக்கும். நீங்கள் காடை வளர்க்குறேன்னு சொன்னீங்கன்னா வீட்டில் தாய் காடை வந்து டெய்லி ஒரு 50 காடை வளர்த்தீங்கன்னா இது இந்த கேஜி கரெக்டாக இருக்கும் ப்ரோ. 50 காடைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 30 முட்டை இட்டுரும் ப்ரோ காடை. நம்ம வீட்டு தேவைக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கே சேல் பண்ணிடலாம் ப்ரோ. இது நம்ம ஆசைக்காக வாங்கின குண்டு, காலியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு 5 கோழி குஞ்சு இதில் விட்டு வச்சிருக்கோம் ப்ரோ. வேறு எதுவும் இல்லை. இந்த கேஜி தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம் ப்ரோ. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3000 ரூபா ப்ரோ. நான் வாங்க சொல்ல பார்த்தீங்கன்னா 6000 ரூபா, பாதிக்கு பாதி ரேட்டில் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். யாருன்னா தேவைப்படுறவங்க என்னோட நம்பருக்கு தொடர்பு.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யாருக்காச்சும் அந்த கோழி வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற கோழியை நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கோழியை வாங்கிக்கலாம். பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.